ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
துவளில் மாமணி மாடமோங்கு தொலைவில்லி மங்கலம் தொழுமிவளை நீர் இனி அன்னை மீர் உமக்காசை இல்லை விடுமினோ. தவள ஒண் சங்கு சக்கரமென்னும் தாமரைத் தடங்கண் என்னும் குவளையொன் மலர் கண்கள் நீர் மல்க நின்னு நின்னு குமுறுமே. துவளில் மாமணி மாடமோங்கு தொலைவில்லி மங்கலம் தொழுமிவளை நீர் இனி அன்னை மீர் உமக்காசை இல்லை விடுமினோ. தவள ஒண் சங்கு சக்கரமென்னும் தாமரைத் தடங்கண் என்னும் குவளையொன் மலர் கண்கள் நீர் மல்க நின்னு நின்னு குமுறுமே. குமுறுமோசை விளவொலி தொலைவில்லி மங்கலம் கொண்டு புக்கு அமுதமென் மொழியாளை நீருமக்காசை இன்னி அகத்தினீர் திமிர்குண்டாலொத்து நிற்கும் மத்திவள் தேவ தேவ பிரானென்னே. நிமியும் வாயொடு கண்கள் நீர் மல்க நெக்கொசிந்து கரையுமே. கரைகொள் பைம்பொழில் தண்பனை தொலைவில்லி மங்கலம் கொண்டு புக்கு உரைகொளின் மொழியாளை நீருமக்காசை இன்னி அகத்தினீர். திரைகொள் பௌவத்துச் சேர்ந்ததும் திசை ஞாலம் தாவி அளந்ததும் நிறைகள் மேய்த்ததுமே பிதத்தி நெடுங்கண்ணீர் மல்க நிற்குமே. நிற்கும் நான் மறைவாணர்வாள் தொலைவில்லி மங்கலம் கண்டபின் அர்க்கமுன்னு மறவுறாள் மலிந்தாள் கண்டீர் இவளன்னை மீர். கற்கும் கல்வியெல்லாம் கருங்கழல் வண்ணன் கண்ணபிரானென்னே பொற்கமொன்னுமிலள் உகந்துகந்துள் மகிழ்ந்து குழையுமே. குழையும் வாழ் முகத்தேழையை தொலைவில்லி மங்கலம் கொண்டு புக்கு இழைகொள் சோதிச் செந்தாமரைக் கண்பிரான் இருந்தமை காட்டினீர். மழை பெய்தாலொக்கும் கண்ண நீரினொடு அன்னு தொட்டும் மையாந்து இவள் நுழையுஞ் சிந்தையள் அன்னை மீர் தொழுமத்திசையுத்து நோக்கியே. நோக்கும் பக்கமெல்லாம் கரும்பொடு சென்னலோங்கு செந்தாமரை வாய்க்கும் தண்பொருநல் வடகரை வன் தொலைவில்லி மங்கலம் நோக்குமேலத்திசையல்லால் மறுநோக்கிலள் வைகல் நாள்தொறும் வாய்க்கொள் வாசகமும் மணிவண்ணன் நாமமே இவளன்னை மீர்.
அன்னை நீர் அணிமாமயில் சிறுமானிவள் நம்மை கைவலிந்து என்ன வார்த்தையும் கேட்குறாள் தொலைவில்லி மங்கலம் என்னல்லால் முன்னம் நோத்த விதிகொலோ முகில்வண்ணன் மாயங்கொலோ அவன் சின்னமும் திருநாமமும் இவள் வாயனகள் திருந்தவே. திருந்து வேதமும் வேள்வியும் திருமாமகளிரும் தாம் மலிந்திருந்து வாழ் பொருநல் வடகரைவன் தொலைவில்லி மங்கலம் கருந்தடங்கண்ணி கைதொழுத அந்நாள் தொடங்கி இந்நாள் தோறும் இருந்திருந்தரவிந்தலோச்சன என்னென்னே நைந்திரங்குமே. திருந்து வேதமும் வேள்வியும் திருமாமகளிரும் தாம் மலிந்திருந்து வாழ் பொருநல் வடகரைவன் தொலைவில்லி மங்கலம் கருந்தடங்கண்ணி கைதொழுத அந்நாள் தொடங்கி இந்நாள் தோறும் இருந்திருந்தரவிந்தலோச்சன என்னென்னே நைந்திரங்குமே. இறங்கினாள் தோறும் வாய் வெறி இவள் கண்ண நீர்களலமர மரங்களும் இறங்கும் வகை மணிவண்ணவோ என்று கூவுமால் துரங்கம் வாய் பிளந்தானுரை தொலைவில்லி மங்கலமென்னு தன் கரங்கள் கூப்பித் தொழும் அவ்வூர் திருநாமம் கத்ததற் பின்னையே. பின்னைகொல் நிலமாமகள் கொல் திருமகள் கொல் பிறந்திட்டாள் என்ன மாயங்கொலோ இவள் நெடுமால் என்னே நின்னு கூவுமால் முன்னி வந்தவன் நின்னிருந்துரையும் தொலைவில்லி மங்கலம் தென்னியால் வணங்கும் அவ்வூர் திருநாமம் கேட்பது சிந்தையே. சிந்தையாலும் சொல்லாலும் செய்கையினாலும் தேவபிரானையே தந்தைதாய் என்னடைந்த வண்குருகூர் அவர் சடகோபன் முந்தையாயிரத்துள் இவை தொலைவில்லி மங்கலத்தைச் சொன்ன செந்தமிழ் பத்தும் வல்லார் அடிமை செய்வார் திருமாலுக்கே. சிந்தையாலும் சொல்லாலும் செய்கையினாலும் தேவபிரானையே தந்தைதாயென்னடைந்த வண்குருகூர் அவர் சடகோபன் முந்தையாயிரத்துள் இவை தொலைவில்லி மங்கலத்தைச் சொன்ன செந்தமிழ் பத்தும் வல்லார் அடிமை செய்வார் திருமாலுக்கே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.